Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் பிரியாணி செஞ்சுருக்கேங்க. எல்லாருக்கும் பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. Biryani நான் ஒரு செய்முறை வந்து வித்தியாசமாக செஞ்சுருக்கேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் நமக்கு ஆரோக்கியகரமாக வீட்லேயே செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஈஸியஸ்ட் மெ மெத்தடில் சிம்பிளான ஆனால் ரொம்ப டேஸ்டான இந்த பிரியாணியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணிக்கு தேவையானது அத்தனையுமே நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போது பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாமே நான் இடிக்கல்லில் இடிச்சுக்க போகிறேன். இடிச்சிட்டு நல்லா நைஸாக கூட இல்லைங்க, ஒரு ஒரு கொர கொரப்பாக அரைச்சா கூட போதும். அரை பாருங்கள், நல்லா பொடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இஞ்சி பூண்டை அதுவும் நல்லா நசுக்கி வச்சுட்டேன். இது நசுக் ந நல்லா நசுக்கணும் இஞ்சி பூண்டை, அவ்வளோதான். வெங்காயத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சதையும் அதையும் நசுக்கணும். அதாவது கொ ரொம்ப நைஸாக நசு நசுக்கிடக்கூடாது, ஓரளவு நசுக்கணும், அவ்வளோதான். நசுக்குனா அதில் உள்ளே இருக்கிற எசன்ஸ் எல்லாம் வெளியே வரும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி மெத்தட் இன்றைக்கி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் ஒரு குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஈஸியாக நமக்கு குக்கரே போதும். நம்ம டேஸ்ட்டாக செஞ்ச செ சாப்பிட்ணுன்னு நினச்சா குக்கர் கூட அது விசில் வந்துட்டால் எல்லா ஸ்மெல்லும் போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, அனாசி மொக்கு, மராட்டி மொக்கு இத்தனையும் நான் ஆயிலில் ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு நெய்யும் ஊற்றிருக்கேன். இப்போ தட்டி போட்ட இஞ்சி பூண்டு விழுது அதில் சேர்த்தியாச்சு. சேர்த்தி அதுவும் நல்லா வதக்கணும். நம்ம தட்டி போடுறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். அதாவது வெங்காயம் வந்து நம்ம தட்டி போட்டால் அது சீக்கிரமாக ஃப்ரை ஆனது நான் இன்றைக்கி பார்த்தேன். சீக்கிரம் நம்ம கட் பண்ணி போடுறத விட தட்டி போட்டால் உடனே ஃப்ரை ஆகுது. இப்போ எல்லாமே நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், நல்லா டீப் ஃப்ரை ஆன பிறகு தான் நம்ம நெக்ஸ்ட்டு என்ன போடணுமோ அதை நம்ம சேர்த்தணும். இப்போ நான் பட்டை, லவங்கம், சோம்பு அதை வந்து த தட்டி வச்சுருந்தேன் பாருங்கள், அதையும் சேர்த்தியாச்சு. அது நல்லா வதக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சால் தான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாம் ஒன்று போ ஒன்றா போட்டு செய்யக்கூடாது. இப்போ ரொம்ப அது நல்லா ஃப்ரை ஆன பிறகு இப்போ பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா அதையும் நான் தட்டி போட்டு செஞ்சாச்சு, வதக்கியாச்சு. பாருங்கள், நல்லா டீப் ஃப்ரை ஆகிடுச்சு வெங்காயம். இப்போ தக்காளி பழம் சேர்த்தியாச்சு. ஒரு ரெண்டு தக்காளி பழம், ஆஃப் கிலோ சிக்கனுக்கு நான் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்திட்டேன். அதுவும் நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கணும். வதங்கினா தான் அதோடைய எசன்ஸ். அதாவது நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறது வந்து அரைத்தான் படும். ஆனால் வந்து இது வந்து நசுக்கி அதோடைய டேஸ்ட்டே வெளிக்கொண்டு வரும் சமையலுக்கு. இப்போ நான் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கலருக்கு, அப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பு போடணும். நம்ம கடைசியாகவும் நம்ம செக் பண்ணி பார்த்தா திரும்பியும் போடணும். இப்போதைக்கு இது வதக்கிறதுக்காக போட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் பாருங்கள், நல்லா வதக்கிருச்சு. இப்போ நான் சிக்கன் வாஷ் பண்ணி வச்ச மஞ்சள் உப்பில் வாஷ் பண்ணி வச்ச சிக்கனை இதில் சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விடணும். கலந்து விடுறதுல தான் இருக்குது. இப்போ உப்பு எல்லாம் இந்த சிக்கனுக்கு ஏறணும், அந்த மசாலாலாம் ஏறணும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரீயாக விடணும் அதை. இப்போ நான் தட்டி போட்ட மெ இது கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் அதுவும் ஒரு நசுக்கு நசுக்கி தான் இதில் போட்டிருக்கேங்க. அப்படியே இருக்குது, ஆனால் ஷேப் மட்டும் அப்படியே இருக்குது, ஆனால் நசுங்கி இருக்குது. இப்போ அதையும் போட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம மூடி வைக்கலாம். மூடி வச்சா அதோடைய கா காரமெல்லாம் ஏறி ரோ அந்த சிக்கனுக்கு நல்ல ஜூஸ் சாப்பிடும்போது அவ்வளோ ஜூஸியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தயிரும் சேர்த்தியாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்திட்டேன். சேர்த்தி அதை கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இடித்து வச்சு செஞ்சால் அது நம்ம செய்கிற சமையலுடைய டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு யாரும் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து இடிச்சிட்டு என்ன வேலை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இடித்து செஞ்சு பாருங்கள், அதோடைய டேஸ்ட்டே அவ்வளவு நல்லா இருக்கும். நமக்கு டேஸ்ட்டு முக்கியம் தானுங்களே. நமக்கு எல்லாம் ஹெல்த்தான ஒரு ப்ரோட்டீன் நிறைஞ்ச ஒரு சிக்கன் தான் இருந்தாலும் ஹெல்த்ஃபுல் தான். நமக்கு டேஸ்ட்டாகவும் வேணும். நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்டா தான் அன்றைக்கி மன நிறைவாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி நான் சேர்த்திட்டேன். நான் சமையல் அரிசி தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதையும் நான் இன்றைக்கி சேர்த்திட்டேன். நீங்கள் என்ன அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அது இப்போ இதோடு சேர்த்து கலந்து விடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பாசுமதி ரைஸாக இருந்தால் மெதுவாக கலந்து விடுங்க, உடையாமல் பார்த்துக்கணும். ரொம்ப ஊற வைக்கவும் கூடாது. சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதன் பிறகு மூடி போட்டு மூடி வைங்க. ஒரு த்ரீ மினிட்ஸு இருந்தால் போதும். அந்த அரிசிக்கும் எல்லா மசாலும் சேரணும். செம்மையாக இருக்குங்க பிரியாணி சாப்பிடும்போது. நான் பக்கத்துலேயே சுடு தண்ணி கரெக்டாக அளந்து வச்சுட்டேன். இந்த அரிசிக்கு எவ்வளோ தேவையா அந்த அளவுக்கு தண்ணி நான் அளந்து வச்சுருந்தேன். அளந்து வச்சு சூடு பண்ணி வச்சுருந்தேன். அது கொதிக்க கொதிக்க இதில் ஊற்றியாச்சு பாருங்கள். கொ ஊற்றின உடனே அப்படியே கொதிக்குது, உடனே கொதிக்குது. உடனே நமக்கு சீக்கிரமாக பிரியாணி ரெடி ஆகிடும். நான் உப்பு பத்தலை, பா டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். காரம் பத்தலைன்னா கூட இந்த டைமில் டேஸ்ட் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா நான் மிளகாத்தூள் கொஞ்சம் எனக்கு பத்தலை தான் லைட்டாக போட்டேன். அப்புறம் மெ இது நெய்யும் சேர்த்தியாச்சு. சேர்த்துட்டு மூடிட வேண்டியது தாங்க. அவ்வளோதாங்க பிரியாணி சூப்பராக. கடை பிரியாணி என்னங்க, நம்ம கையில் செய்கிற பிரியாணி தான் அவ்வளோ நல்லா இருக்கும். கடையில் பழைய கறியெல்லாம் போட்டு செஞ்சு நம்ம ஹெல்த்தையே பாழாக்குவாங்க. அது மாதிரியெல்லாம் ஏமாந்து போய் கடைக்கு போய் சாப்பிடாதீங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன இடிக்கணும் அவ்வளோதான் ஒழிய அது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லாமே முடிஞ்சிடும். இதுக்கு வெங்காய பச்சடியும் முட்டையும் காம்பினேஷனாக வச்சுருக்கேன். Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.